Siragadikka Aasai சீரியல்ல அருணை பத்தி அங்க உட்கார்ந்து இருக்கிற இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு, உன் பேரு அருண் தானே? உன்னை பத்தி இப்பதான் போன் பண்ணி விசாரிச்சேன், நிறைய உன் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு. ரோட்ல ஒரு பாட்டிய கீழே புடிச்சு தள்ளிருக்க, அப்புறம் ஒரு டாக்ஸி டிரைவர் மேல வீணா பழி போட்டிருக்க, இதனால எல்லாம் நீ சஸ்பெண்ட் ஆயிருக்க. இப்போ பணத்தை நீயும் உன் ஒய்ஃபும் சேர்ந்தே எடுத்திருக்கலாம்ல அப்படின்னு நாங்களும் சந்தேகப்படுவோம்ல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்டுட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து முத்து உள்ள வராரு. பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னு முத்து உள்ள வராங்க. போலீஸ் கேக்குறாங்க, எப்படி பணம் கிடைச்சிச்சு? இல்ல சார், என் டாக்ஸில ரெண்டு பேர் ஏறினாங்க, அவங்கள பார்க்கவே வினோதமா வித்தியாசமா நடந்துகிட்டாங்க. அவன் கையில வச்சிருந்த பையில வேற சீதா வேலை பாக்குற ஹாஸ்பிட்டலோட பேரு போட்டிருந்தது. சீதா வேற காலையில பணம் தொலைஞ்சு போச்சுன்னு அழுதுகிட்டே போன் பண்ணது எனக்கு ஞாபகமாவே இருந்துட்டு இருந்தது. லேசா விசாரிக்கலாமேன்னு கேட்கும் போது அவனுங்க முன்னுக்கு பின் முரணா பேசினானுங்க. சந்தேகப்பட்டு மிரட்டி அடிச்சு கேட்டேன், உண்மையெல்லாம் உளறிட்டு பயந்துகிட்டு பைய கீழே போட்டுட்டு ஓடிட்டானுங்க சார் அப்படின்னு முத்து சொல்றாரு. முத்து சொன்ன விஷயத்தையும் இன்ஸ்பெக்டர் அப்படியே நம்பி எடுத்துக்கிட்டு பணத்தை ஹாஸ்பிட்டல்ல ஒப்படைச்சிட்டு சீதாவையும் இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்திடுறாங்க முத்து. இந்த விஷயத்த கேள்விப்படுற மீனா அவ்வளவு சந்தோஷமா, உங்களுக்காக நைட்டு ஸ்பெஷலா சாப்பாடு ரெடி பண்ணிருக்கேன் அப்படின்னு முத்துக்கு கால் பண்ணி சொல்றாங்க. மீனா முத்துக்காக சப்பாத்தி, சிக்கன் குருமா எல்லாமே செஞ்சு வச்சிட்டு இருக்காங்க. இத பாக்குற ரோஹிணியும் மனோஜும் இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டு தீத்தணும், எப்ப பார்த்தாலும் இவனுக்கு மட்டும் ஸ்பெஷல் சாப்பாடு அப்படிங்கிற பொறாமையில எல்லாத்தையும் சாப்பிட்டு தீத்துடுறாங்க. சப்பாத்தி எல்லாமே காலி ஆயிடுது. முத்து சாப்பிடலான்னு வரும்போது சப்பாத்தி காலி ஆயிடுச்சே மீனா அப்படின்னு கேக்குறாங்க. மீனா உடனே உங்களுக்காக ஸ்பெஷலா சப்பாத்தி வச்சிருக்கேங்கன்னு சொல்லி ஹாட் போட்ட சப்பாத்தி எடுத்துட்டு வராங்க. இத பாக்குற ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ரொம்ப அசிங்கமா போயிடுது. அந்த இடத்துக்கு வர்ற விஜயா, என்ன என்ன ஓவரா சத்தமா இருக்குது அப்படின்னு சத்தம் போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. உடனே மனோஜ், மா அவன் ஏதோ மீனா தங்கச்சியோட பணம் காணாம போச்சுல அதை கண்டுபிடிச்சிட்டானா, அவனுக்காக ஸ்பெஷல் சாப்பாடுமா. மனோஜ் சொன்ன உடனேயே விஜயா கேக்குறாங்க, அது எப்படிடா இவன் மட்டும் ஈஸியா பணத்தை கண்டுபிடிச்சிடறான்? இவங்க குடும்பமே திருட்டு குடும்பமா தான் இருக்கும். இவளும் பூ கட்டுறவ, இவ தங்கச்சி ஆஸ்பத்திரியில வேலை பாக்குறவ, இதுங்கெல்லாம் எப்படிடா பணம் கிடைக்கும்? ஈஸியா பணக்காரங்களா மாறலான்னு பேராசைப்பட்டு பணத்தை திருடி இருப்பாங்க. கடைசி பிரச்சனை பெருசாகுதுன்னு சொன்ன உடனே இவரு பெருசா தலைய முன்ன கொடுத்து நான் பிரச்சனையை ஏத்துக்கிறேன்னு பணத்தை திரும்ப குடுக்கற மாதிரி கொடுத்து டிராமா பண்ணிருப்பாரு அப்படின்னு விஜயா பேசுறாங்க. இத கேட்ட உடனே மீனாக்கு வருதே கோவம். அத்தை, என்னை பத்தி கேவலம் பேசுனீங்க, நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா என் தங்கச்சியை பத்தி கேவலம் பேசுனீங்க, நான் பொறுமையா இருக்க மாட்டேன். ஏய் என்னடி பண்ணுவ, என்ன குரலை ஒஸ்தி ஒஸ்தி பேசுற? ஆமா அத்தை, நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, அமைதியா இருந்துருவேன். என் குடும்பத்தையோ என் தங்கச்சியவோ ஏதாவது பேசுனீங்க சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு மீனா கோவப்பட்டு மறுபடியும் சொல்லும் போது, என்னடி உன் குடும்பம் பெரிய கௌரவமான குடும்பமா? உன் தம்பி திருடன் தானே, ஏன் என்கிட்டயே பணத்தை திருடிக்கிட்டு என்னை கஷ்டப்படுத்தினவன் தானே, இப்ப என்ன உன் குடும்பத்துக்காக வக்காலத்து வாங்கி பேசுற? அத்தை என்ன பேசுறீங்க? திரும்ப திரும்ப என் குடும்பத்தை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. நீங்களும் உங்க பையன் மனோஜும் சேர்ந்துதான் பணத்தை திருடுனீங்க, என் வளையல திருடுனீங்க. திருட்டு புத்தி உங்களுக்கும் உங்க பையனுக்கும் தான் அத்தை இருக்கு. என் குடும்பத்தை பத்தி பேசாதீங்க அப்படின்னு மீனா எதிர்த்து பேசுறாங்க. விஜயாவுக்கு வருதே கோவம். ஏய், காலையில தானே சொன்னேன் மனோஜை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டு, ஏன் பேசாம? மனோஜ் எத்தனை தடவை பணத்தை திருடி இருக்காரு? ஏன் மாமாவோட பணத்தை திருடிட்டு போனாரு, அந்த ஜீவா கிட்ட கொடுத்து ஏமாந்தாரு. கடைசி ஜீவா கொடுத்த பணத்தையும் மாமாட்ட கொண்டு வந்து கொடுக்கல. மனோஜ் ரோகிணி சேர்ந்து ஏமாத்துனாங்க. அது மட்டுமா, வீட்டுல இருந்த நகைய நீங்க தானே எடுத்து கொடுத்து உங்க பையன்கிட்ட விற்க சொல்லி சொன்னீங்க. இதெல்லாம் பார்த்தா நீங்களும் உங்க பையன் தான் திருடனுங்க, நீங்க தான் திருட்டு குடும்பம் அப்படின்னு மீனா எதிர்த்து பேசுறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க விஜயாவுக்கு செம கோவம் வருது. ஏய், என்னையும் என் குடும்பத்தையுமா இப்படி பேசுவ? ஆஃப்டர் நீ ஒரு பூ விக்கிறவ, நீ என்ன பார்த்து பேசுறதா அப்படின்னு கோவத்துல விஜயா கை ஓங்குறாங்க மீனாவை பார்த்து. மீனா விஜயாவோட கைய புடிச்சு அப்படியே திருப்பி முறுக்கி விட்டுறாங்க. என்னத்த தப்பு செஞ்சது நீங்க, உங்களை சொன்னா அவ்வளவு ரோஷம் இருக்கு. நாங்க எந்த தப்பும் செய்யாம எங்க குடும்பத்தை பத்தி இப்படி பேசிட்டு இருக்கீங்க. இனி ஒரு தடவை இப்படி பேசுனீங்க பொறுமையாவே இருக்க மாட்டேன், முறுக்குன கைய உடைச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு மீனா விஜயா கிட்ட சத்தம் போட்டு பேசுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.